முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவேதனை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாகஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விஸ்வாச வருடம் ஆனி மாதம் 26ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 ஜூலை மாதம் 10ஆம் நாள், கிழமை வியாழக்கிழமை. இனி உங்களுக்கான இன்றைய மைக்ரோ ராசி பலன். மேஷம், தனவரவுடன் கூடிய புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். ரிஷபம், எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் தாண்டி இன்று நீங்கள் நல்ல ஒரு தனவரவை பெறுவீர்கள். மிதுனம், நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்கள் வாழ்க்கை துணை நீங்கள் விரும்பியபடி நடந்து கொள்வார்கள். கடகம், என்னதான் திட்டமிட்டு செயல்பட்டாலும் பணிச்சுமை அதிகரிக்கும். அது தனவரவுடன் கூடிய பணிச்சுமை என்பதால் அதை சுகமாக நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். சிம்மம், தொழில் சார்ந்த இலக்குகளை அடைவதற்கு கடின முயற்சிகள் எடுத்து வெற்றி காண்பீர்கள். கன்னி, உங்கள் சொல்லும் செயலும் என்று ஒன்றாக இருப்பதால் உங்கள் செல்வாக்கு உயரும். துலாம், வழக்குகளையும் விமர்சனங்களையும் கடும் முயற்சி கொண்டு அல்லது சில மாற்றங்கள் செய்து வெற்றி காண்பீர்கள். எதிர்பாராத தனவரவு உண்டு. விருச்சிகம், வாழ்க்கை துணையால் வரவும் உண்டு, செலவும் உண்டு, சமமாக பாவிக்க வேண்டும். தனுசு, சுய சிந்தனையுடன் தொழிலில் செய்யும் மாற்றங்கள் உங்களுக்கு லாபத்தையும் வருமானத்தையும் அதிகரிக்கும். மகரம், தொழில் இலக்குகளை இன்று வரலாற்று சாதனையாக செய்து காண்பிப்பீர்கள். கும்பம், உங்கள் செல்வாக்காலும் திறமையாலும் இன்று வெற்றிகளை குவித்து வெற்றி சந்தோஷமாக இருப்பீர்கள். மீனம், தொழில்சார் முயற்சிகளை எத்தனை எதிர்ப்புகளும் விமர்சனங்கள் வந்தாலும் அதையெல்லாம் கடின முயற்சியோடு செய்து வெற்றி காண்பீர்கள். இந்த நாள் இனிதாய் அமைவது போல் எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தல்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழிகுறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். முருகாசரணம், கந்தாசரணம். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாகஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.